அநுரவின் YouTube சாதனை. அடுத்த ஐந்து வருடங்களில் நாட்டை எவ்வாறு வழிநடத்துவதென்பதை நாட்டுக்கு அனுர எடுத்துரைத்தார். பொருளாதார ஸ்திரத்தன்மை, தூய்மையான இலங்கை, சட்டத்தின் சுதந்திரம் மற்றும் ஜனநாயகத்தை வலுப்படுத்துதல் குறித்து அனுர விரிவாக பேசினார். பத்தாவது பாராளுமன்ற கூட்டத்தொடரின் நேரடி ஒளிபரப்பை கிட்டத்தட்ட அனைத்து டிவி சேனல்களிலும் லட்சக்கணக்கானோர் பார்த்ததாகவும், குறிப்பாக YouTube சேனல்களில் லட்சக்கணக்கானோர் பார்த்ததாகவும் தெரியவந்துள்ளது. அது மட்டுமின்றி தொலைக்காட்சிகளிலும் செய்திகள் வந்துள்ளன. அவையில் எதிர்க்கட்சித் தலைவர் பதவிக்கு ஒதுக்கப்பட்ட ஆசனத்தில் புதிய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அமர்ந்திருந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அவர் வேறு யாருமல்ல, பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி அர்ச்சுனா இராமநாதன். பாராளுமன்ற ஊழியர்கள் அவருக்கு மற்றொரு இருக்கையை காட்டினார். ஆனால் அவர் மறுத்துவிட்டார். இது தன்னிச்சையான வேலை என்று பலர் கூறினர். தன்னையறியாமல் சாப்பிட்டுக் கொண்டே அங்கு அமர்ந்திருந்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி அர்ச்சுனா இராமநாதன் கூறுகிறார். எனினும் வேறொரு ஆசனத்தில் அமருமாறு சபை ஊழியர்கள் விடுத்த அறிவித்தலுக்கும் அந்த எம்பி எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இதனால் சஜித் வேறு இருக்கையில் அமர வேண்டியதாயிற்று. சபாநாயகர் பற்றிய கிசு கிசுக்கள். பத்தாவது பாராளுமன்றத்தின் புதிய சபாநாயகராக கலாநிதி அசோக சபுமல் ரன்வல நியமிக்கப்பட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி மற்றும் மக்கள் விடுதலை முன்னணியின் செயற்குழு உறுப்பினரான ரன்வல இந்த ஆண்டு பொதுத் தேர்தலில் கம்பஹா மாவட்டத்தில் போட்டியிட்டு ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து முன்னூற்று முப்பத்திரண்டு விருப்பு வாக்குகளை பெற்று கம்பஹா மாவட்ட விருப்பு பட்டியலில் ஆறாவது இடத்தை பெற்றுள்ளார். இளைஞராக இருந்த அவர் ஜேவிபி உறுப்பினராக தனது அரசியல் பயணத்தை தொடங்கினார். கலாநிதி ரன்வல தனது அரசியல் நடவடிக்கைகளை பியகமா தொகுதியை மையப்படுத்தியே நடத்தினார். அவர் ஒருமுறை பியகமா பிரதேச சபையை பிரதிநிதித்துவப்படுத்தியதுடன் இரண்டு முறை மேல் மாகாண சபையின் ஜேவிபி உறுப்பினராகவும் பணியாற்றினார். மொரட்டுவ பல்கலைக்கழகத்தில் பட்டதாரியான பேராசிரியர் அசோக ரன்வல இரசாயனவியல் பொறியியலாளர் ஆவார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் சப்புகஸ்கந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்திலும் பணியாற்றியுள்ளார். ஜேவிபி மற்றும் திசைக்காட்டியின் தொழிற்சங்க இயக்கத்தை வழிநடத்திய வலுவான தலைவராகவும் ரன்வல கருதப்படுகிறார். தொழில் போராட்டங்கள் காரணமாக பலமுறை கைது செய்யப்பட்டார். அவர் ஜப்பானின் வசேதா பல்கலைக்கழகத்தில் உயிர் வேதியியலில் முனைவர் பட்டம் பெற்றவர் மற்றும் நிலையான உயிரியக்க விவசாய நடைமுறைகளை உருவாக்குவதை நோக்கமாக கொண்ட பயோஜெனிக் பசுமை தொழில்நுட்ப ஆராய்ச்சி நிறுவனத்தின் இயக்குநராக உள்ளார். அதாவது நீண்ட பயோடேட்டாவை கொண்டவராக ரன்வல காணப்படுகிறார். இதற்கிடையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வேறு மாதிரியான கதையை இழுத்து வருகின்றனர். அந்த கதைதான் கோட்டா அரசின் ஆர்கானிக் வேலைகளில் ஈடுபட்ட ரன்வலவின் கதை. கோட்டாவின் கரிம உர வேலையில் அவரது நிறுவனம் ஒன்று அதிகளவில் ஈடுபட்டதாக எதிர்க்கட்சிகள் பேசுகின்றன. ஆனால் இந்த விஷயங்கள் உண்மையா பொய்யா என்று சரியாக தெரிந்து கொண்டு பேசுவது நல்லது என சிலர் கூறுகிறார்கள். அதற்கான காரணம் சுனந்த தேசப்பிரியவின் இந்த பதிவை பார்த்தால் புரியும். போக்குவரத்து பிரதி அமைச்சர் குறித்து சுனந்த வெளியிட்ட பதிவிற்கு சிறிது நேரத்தின் பின்னர் அவரே இவ்வாறு பதிலளித்துள்ளார். பிரதி போக்குவரத்து அமைச்சர் பிரசன்ன குமார குணசேன வீதி உத்தியோகத்தர் என நான் பதிவிட்ட பதிவு தவறானது என எனது நண்பர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அப்படியானால் நான் குற்றத்தை ஒப்புக்கொள்கிறேன்.
மன்னிக்கவும், ஆனால் இந்த பதிவை விக்கிபீடியாவில் பார்க்கவும். டாக்டர் பிரசன்ன குணசேன ஒரு சிறப்பு நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர், அரசியல்வாதி மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் ஆவார். ஒரு மருத்துவராக அவர் இலங்கையில் உள்ள சிலோன் மருத்துவமனைகளில் இணைக்கப்பட்டுள்ளார் மற்றும் இலங்கையின் அரச மருந்து நிறுவனத்தின் தலைவராகவும் உள்ளார். குணசேன தேசிய மக்கள் சக்திக்கான கண்டி மாவட்ட செயற்குழு உறுப்பினர். அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இலங்கை பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு கண்டி தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். சிறப்பு நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர். போக்குவரத்து பிரதியமைச்சராக நியமிக்கப்படுகிறாரா? இது பற்றிய விக்கிபீடியா பக்கத்துடன் இணைக்கப்பட்ட முக புத்தகத்தில் நான் பதிவிட்ட காணொளியில் இருப்பவரும் இவரே. ஒரே பெயரில் இருவரா? இந்த இரண்டு படங்களையும் பாருங்கள். இது ஒரு பிரச்சனை. நாம் பெண்கள் ஒரே வழியில், ஆண்கள் நாமும் ஒரே வழியிலா? இந்நாட்களில் சமூக ஊடகங்களில் ஒரு புகைப்படம் பகிரப்பட்டதாக வதந்திகள் பரவுகின்றன. அந்த புகைப்படம் குறித்து உவிந்து ஒரு குறிப்பை பதிவிட்டுள்ளார். இங்கிருக்கும் ஒரே பெண்ணை காட்டுகிறவனுக்கு ஒரு புத்தக அலமாரி முழுவதையும் தருகிறேன். வெட்கம் கெட்ட ஆண்கள். இது சமத்துவத்திற்கு சரியானது. அதாவது அவர்கள் அனைவரதும் கால்களுக்கிடையில் இருப்பது ஒரே செட்தான். அந்த ஹரிணி போன்றோர் பூந்தொட்டிகள். கட்சியில் முடிவெடுக்கும் ஆண்களுக்கு முன்னால் அந்த பெண்கள் வாய் திறக்க மாட்டார்கள். அதனாலதான் பேக் சோப் என்று சொன்னேன். அமைச்சர்கள் அல்லது பிரதி அமைச்சர்களின் பன்முகத்தன்மை எங்கே நியமிக்கப்படுகிறது? இன்று நான் சொன்னதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். தங் பராபவ தோ முக்கங் சீரழிவுக்கான நுழைவாயில் என்று உவிந்து பதிவிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் தேசிய மக்கள் சக்தி முன்னெடுத்த பிரசார திட்டங்களில் பெண்கள் நாங்கள் அனைவரும் திசைகாட்டிக்கு என்ற பிரச்சாரம் மிக முக்கியமான திட்டமாகும். உண்மையில் இதில் பெருந்தொகையான பெண்கள் கலந்து கொண்டார்கள், வாக்களித்தார்கள். தோழர் அனுரகுமார ஜனாதிபதியானார். திசைக்காட்டிக்கு மூன்றில் இரண்டு பங்கு அதிகாரமும் பாராளுமன்றத்தில் அதிக ஆசனங்களும் கிடைத்தன. பெண்களின் அதிக பிரதிநிதித்துவத்தை கொண்ட பாராளுமன்றம் என்ற சாதனையையும் படைத்தது. பெண்களே நாம் ஒரு புறம் என்ற பிரச்சாரம் நடந்து கொண்டிருந்த போது ஆண்களுக்கு ஒன்றுமில்லை என்று சிலர் கூறியது நினைவுக்கு வருகிறது. திசைக்காட்டியின் தோழர்கள் அரசை உருவாக்கியது பார்த்து கொண்டிருக்க அல்ல, செயல்படுவதற்காக. எங்களைப் பற்றி தனித்தனியாக பேசுமாறு ஆண்களை கேட்கவில்லை. நவம்பர் பத்தொன்பது அன்று இருந்த சர்வதேச ஆண்கள் தினத்தை கொண்டாடும் வகையில் நவம்பர் இருபத்தொன்று அன்று அனைத்து ஆண் பிரதியமைச்சர்கள் குழு நியமிக்கப்பட்டது. இருபத்தொன்பது பிரதி அமைச்சர்கள், ஒரு பெண் கூட இல்லை. இப்போது ஆண்களை நாங்கள் பிரதி அமைச்சர்களாக ஒன்றாக என்று சொல்லலாம். ஆண்களை பெருமை பேசாமல் நடத்திய திசைக்காட்டி அரசுக்கு வெற்றி. ஆண்கள் வெற்றி பெறுவோம். ஆனால் தர்ஷன கன்னங்கர இப்படி ஒரு குறிப்பை வைத்து இந்த வாதத்தை முடித்தார். இலங்கையின் பாராளுமன்ற வரலாற்றில் பெண்களின் அதிகூடிய பிரதிநிதித்துவத்திற்கு பங்களித்த திசைக்காட்டி அரசாங்கம் பிரதி அமைச்சர்கள் என்பதால் சுவரில் சாய்ந்து விடாமல் முன்னோக்கி நகர்வோம் என்றார். தடுப்பூசிக்கு பதிலாக தண்ணீர் கொண்டு வந்தோர் சிக்கினர்.
கடந்த அரசாங்கத்தின் அமைச்சரவையில் இருந்த பதினெட்டு பேரின் அனுமதியுடனேயே தடுப்பூசிக்கு பதிலாக தண்ணீர் கொடுப்பது உள்ளிட்ட மருந்து பொருட்களை கடத்தியதாக நீதிமன்றத்தில் தெரியவந்துள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவுக்கு எதிராக தற்போது விசாரணை நடத்தப்பட்டு வரும் வழக்கு தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்கிய முன்னாள் அமைச்சரவை அமைச்சர்கள் மூவர் இதனை தெரிவித்துள்ளனர். டாக்டர் ரமேஷ் பத்திரன, பிரசன்ன ரணதுங்க மற்றும் ருஷான் ரணசிங்க ஆகியோர் குற்றப்புலனாய்வு பிரிவினர் முன்னிலையில் இதனை தெரிவித்தனர். ரணில் விக்ரமசிங்க மற்றும் அமைச்சரவையில் அங்கம் வகித்த பதினெட்டு பேர் இணைந்து அவசர கொள்வனவு என்ற பெயரில் மருந்து பொருட்கள் கொண்டுவர அனுமதி வழங்கியதாக தெரியவந்துள்ளது. பண்டோரா குழு லிஸ்ட் அனுர கையில். கடந்த காலங்களில் இலங்கையில் சர்ச்சைக்குரிய விடயம் Pandora Papers, offshore leaks, Bahamas Papers, Panama Papers, Paradise பேப்பர்ஸ்கள் ஊடாக வேறு நாடுகளில் மறைத்து வைத்துள்ள உலக கோடீஸ்வரர்களின் பெயர்கள் மற்றும் அவர்களின் செல்வங்கள் பற்றி வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அப்போது இந்த அறிக்கைகள் வெளியாகியதை அடுத்து அப்போதைய எதிர்க்கட்சிகள் இதை அரசியல் தலைப்பாக மாற்றியதால் அப்போதைய அரசு தயக்கத்துடன் இந்த விவகாரம் குறித்து ஆராய நடவடிக்கை எடுத்தது. இருப்பினும் கதை மீண்டும் கீழே சென்றது. தற்போது அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாகியுள்ள நிலையில் திருடர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதும் இந்த நாட்டிலிருந்து திருடப்பட்டு வெளிநாடுகளில் மறைத்து வைக்கப்பட்டுள்ள கோடிக்கணக்கான சொத்துக்களை மீள கொண்டு வர வேண்டும் என்பதும் அவரிடம் பலராலும் கோரிக்கை விடுக்கப்பட்ட ஒன்றாகும். சர்வதேச புலனாய்வு ஊடகவியலாளர்கள் ஒன்றியம் மூலம் வெளிப்படுத்திய கோடீஸ்வர இலங்கையர்களால் வெளிநாட்டில் மறைத்து வைக்கப்பட்டுள்ள சொத்துக்களுக்கு உரிமை கோரும் நபர்களின் பெயர் பட்டியல் தற்போது ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. தேநீர் விருந்துபசாரத்தில் நடந்தது. பத்தாவது பாராளுமன்றத்தின் ஆரம்ப கூட்டத்தின் பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் பாராளுமன்ற கட்டிடத் தொகுதியில் தேநீர் விருந்துபசார நிகழ்வு நடைபெற்றது. பொதுவாக இதற்கு முன் ஜேவிபியினரோ அல்லது திசைக்காட்டி எம்பியினரோ தேநீர் விருந்தை புறக்கணித்து வந்தனர். இருப்பினும் இம்முறை அவர்களால் இந்த தேநீர் விருந்துக்கு ஏற்பாடு செய்ய வேண்டியிருந்தது. வெளிநாட்டு தூதுவர்கள், ராஜதந்திர அதிகாரிகள், ஊடகவியலாளர்கள் மட்டுமன்றி ஏறக்குறைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், கட்சி, எதிர்க்கட்சி என அனைத்து உறுப்பினர்களும் தேநீர் விருந்துக்கு திரண்டுள்ளனர். ஜனாதிபதி அனுர, நலிந்த ஜயதிஸ்ஸ மற்றும் பிமல் ரத்நாயக்க உள்ளிட்டோருடன் தேநீர் விருந்துபசார மண்டபத்திற்கு வந்தார். மண்டபத்திற்கு வந்தவுடன் ரோஹித அபேகுணவர்தன அனுரவிடம் வந்து முதலில் வாழ்த்தினார். ஜனாதிபதி மண்டபத்திற்கு வருவதை தூரத்திலிருந்து பார்த்த ரோஹித்த கூப்பிய கைகளுடன் அவரிடம் வந்தார். ஜனாதிபதி அவர்களே, உங்களுடைய உரைக்கு வாழ்த்துக்கள் என்று ரோஹித்த கூறினார். இதற்கிடையில் நாமல் ராஜபக்ஷவுக்கு அருகில் சென்ற சுனில் ஹந்துநெத்தி சுமூகமான கலந்துரையாடலில் ஈடுபட்டார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித்தும் அனுரவிடம் சென்று வாழ்த்துக்களை தெரிவித்தார். ஹர்ஷ எம்பியும் ஜனாதிபதிக்கு வாழ்த்துக்களை கூறியதுடன் சில நிமிடங்கள் வரையில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தார். நீங்கள் சிறந்த உரையொன்றை ஆற்றினீர்கள். I M F உடன் முன்னகரப் போவதாகச் சொன்னது மகிழ்ச்சி. நாங்களும் அதைத்தான் சொல்கிறோம். தேவையான தருணங்களில் எங்கள் ஆதரவை நல்கத் தயாராக இருக்கிறோம் என்றார். சிறப்பான உரை என்று கூறிக்கொண்டே ஜனாதிபதி அருகில் வந்த நளின் பண்டாரவும் வாழ்த்து கூறினார்.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.